சண்டே லீடர் பத்திரிகையின் ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்க மீது ஜனவரி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கல்கிசையில் இருக்கின்ற அவரது வீட்டிலிருந்து அவர் சண்டே லீடர் பத்திரிகை நிறுவனத்திற்கு செல்லுகின்ற போது அவர் வழியிலே வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் ஆட்சியில் இருந்தபோது இந்த படுகொலை இடம்பெற்றிருந்தது. உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே சுமார் நாற்பத்தி ஏழுக்கு மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
சிங்கள ஊடகவியலாளர்களாக இருந்தாலும் அவர் ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளராக அனைத்து இன மக்களோடும் ஒன்றிணைந்து சேவை செய்த ஒரு நபர். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையின் பிரபல ஊடகமான சக்தி சிரச ஊடகங்கள் தாக்கப்பட்ட போது அன்று அந்த தாக்கப்பட்ட சம்பவ இடத்தில் சென்று பார்வை பார்வையிட்டு வந்து அடுத்த நாள் அவர் சுட்டுக் கொல்லப்படுகின்றார். ஆனால் அவரது கொலையிலும் பல சந்தேகங்கள் இருக்கின்றது என்று அவரது உடலங்கூட தோண்டி எடுக்கப்பட்டு அந்த அந்த நீதிமன்றத்தில் கூட அவர் கூறிய ஒரு ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார் என்று நீதிமன்றத்தாலும் அந்த அறிக்கை வழங்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே நாங்கள் இன்று இலங்கையில் பல ஊடகவியலாளர்களை இழந்திருக்கிறோம். அதில் எக்னலிகொட, லசந்த, சிவராம், சுவீரராஜன், நிமலராஜன் போன்று பல ஊடகவியலாளர்களை இழந்திருக்கின்றோம். இந்த ஆட்சியிலாவது ஒட்டுமொத்தமாக இலங்கையில் உயிரிழந்த அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் ஒரு நீதி கிடைக்க வேண்டும்.
நாங்கள் தொடர்ச்சியாக தினம் தினம் யோசிக்கிறது, எங்களுடைய நீதி வந்து எங்களுக்கு எப்போது கிடைக்கும், நாங்கள் எப்போது பாதுகாப்பாக செயற்பட வேண்டும், செயற்படுவோம் என நாங்கள் தினம் தினம் யோசிச்சு கொண்டிருக்கிறோம். எங்களது நீதி இந்த முறையாவது விசாரணைகளூடாக கிடைக்கப்பெறும் என நாங்கள் நினைக்கின்றோம்.
கடந்த எழுபது வருட காலமாக நீல நிறம் பச்சை நிறம் என்று மாறி மாறி ஆட்சி செய்த அரசாங்கங்கள் எல்லாம் இன்று எங்கோ ஓடிவிட்டன. நீங்கள் தேர்தல் காலங்களிலே கூறிய வார்த்தைகள் காற்றில் பறக்கின்றன. உறங்கி போயிருக்கின்ற உண்மைகள் உறக்கமின்றி நிமிர்ந்து வர வேண்டும். அதற்காக நீங்கள் செயற்பட வேண்டும் என்று இந்த மட்டக்களப்பு மண்ணிலிருந்து நாங்கள் அழுத்தம் திருத்தமாக மாண்புமிகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் அவர்களுடைய இந்த அரசாங்கத்திற்கும் நாங்கள் அழுத்தம் திருத்தமாக இந்த மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் சார்பில் இந்த கோரிக்கையினை முன்வைக்கின்றோம்.